Hi friends, welcome to my channel Suba Kiru Lifestyle. நேற்று டவுனுக்கு போயிருந்த நேரம் பூக்கொண்டு கடையில் கொஞ்சம் திங்ஸ் வாங்கி கொண்டு வந்தேன். அதை என்னென்னு சொல்லி பார்ப்போம். இந்த ஒரு பூக்கொண்டு வாங்கினான். இது வந்து 100 ரூபா. இப்படி இதில் வந்து ஒரு வெள்ளை கலர் பூ பூக்குமாம்னு சொல்லி சொன்னவியல். பூத்த பிறகு நான் அதை காட்டுறேன் உங்களுக்கு ஒரு வீடியோவில். அடுத்தது வந்து இந்த பூக்கண்டு, இது வந்து ஒரு இன்டோர் பிளான்ட்ஸ்னு சொல்லி இது வந்து இப்படியே வைக்கலாமா. இதுக்கு நிறைய தண்ணி விடுறதில்ல, சும்மா ஸ்ப்ரே பண்ணி விட்டா ஓகே. ஸோ இதை கிச்சனுக்கு வைக்கிறதுக்காக வாங்கி கொண்டு வந்தேன் நான். அடுத்தது வந்து இந்த வெள்ளை கலரில் ரெண்டு சாடி வாங்கினான். இதுவுமே இன்டோர் பிளான்ட்ஸ் வைக்கிறதுக்கு நல்லா இருக்கும். அதனால இந்த ரெண்டு சாடி வாங்கினேன். மற்றது இந்த சாடி, இது வந்து 4 சாடி வாங்கினான். ஒரு சாடி இந்த ப்ரைஸ் வந்து 180 ரூபா. அந்த சைஸ் வந்து இந்த அளவு தான் இருக்குது. ஸோ இதுக்கு வந்து இந்த ஒரு பூக்கண்டையும் இந்த பூக்கண்டும் ஒரு சாடிக்குள்ள வச்சுட்டு இந்த சாடி மிச்ச சாடிக்குள்ள என்னென்ன வைக்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். ஸோ கைஸ், இப்போ வந்து மண் நிரப்பியாச்சு எல்லா சாடிக்குள்ளேயும். இனி வந்து இதுக்கு இந்த ஒரு சாடிக்குள்ள வந்து அந்த பூக்கண்டு வைக்க போகிறோம். இந்த மூன்றுக்கையும் வந்து சங்கு பூக்கண்டு வைக்க போகிறோம். ஓகே, வச்சுட்டு காட்டுறேன். ஸோ கைஸ், இது ஒரு ஒயிட் கலர் பூ பூக்கும். இந்த கண்டும் வச்சாச்சு. இது சங்கு பூக்கண்டு, இதுவும் சங்கு பூ, இதுவும் ஒரு ஒயிட் கலர் பூ பூக்கும். இது நேற்று நர்சரியில் வாங்கி கொண்டு வந்தது. இதை அப்படியே கிச்சனுக்குள்ள வைக்க போறேன். எப்படி இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்? கைஸ், இதுக்கும் தண்ணி எல்லாம் மாற்றி வச்சாச்சு. எல்லாம் கழுவி போத்துல எல்லாம் கழுவி தண்ணியை மாற்றி வச்சாச்சு. அடுத்தது கிச்சன் டூர் போடுறேன். அந்த நேரம் ஃபுல் வீடியோ காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், அந்த சாடிகள் வாங்குற நேரம் இந்த சாடியிலையும் ரெண்டு வாங்கினான். இது வந்து ஹேங்கிங் பிளான்ட் வைக்கிறது. இது வந்து ஒரு சாடி வந்து 180 ரூபா. ரெண்டு சாடி 360 ரூபா. இது எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இந்த சேனலை. பாய்.